கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு நடப்பில் ஏழரை சனி இருந்து கொண்டிருக்காலும் சனியும் ராகுவும் தங்களுடைய ராசிக்கே திரும்பி வந்திருப்பதால், ராகு அங்கே தான் இருக்கார், அதே நேரத்தில் சனி அவங்க வக்ரமாக இங்கே வந்திருக்குது. உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஒரு இழுவை தான், மல்லுக்கட்டாகத்தான், எதையும் நீங்கள் போட்டி போட்டு ஜெயிக்க வேண்டிய நிலை தான். ஆக இந்த டிசம்பர் மாத கிரகாச்சாரங்கள் படி பார்க்கும்போது உங்களுக்கு அவர்கள் அங்கே இருந்தால் கூட குருவின் பார்வை கிடைப்பதால் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திற்கும் உங்களுக்கு வெற்றியையும் மேன்மையும் ஏற்படுத்தி தருவார். அதே நேரம் குழந்தை செல்வம் வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று சுணக்கத்தையும் சில வைத்திய முறைகளையும் ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணும். ஆக இந்த குழந்தை செல்வம் என்பது சிறிது தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதற்கான வைத்தியங்களை மேற்கொள்ள வேண்டிய வாய்ப்புகள் வரும். மற்றும் உங்களது நல்ல ராசியான 11ஆம் இடம் மற்றும் ராசி 9ஆம் இடம் ஆகியவைகளை பார்ப்பதால் குரு பகவான் உங்களுடைய வழக்கு வாய்தா என்பவற்றில் தாங்கள் ஒரு சிறப்பையும் ஒரு நல்ல நிலையையும் அடைய முடியும். வெகு நாட்களாக இழுவையிலிருந்த காரியங்கள், முடியாத காரியங்கள் நடைபெற ஆரம்பிக்கும், ஜெயத்தை அடையலாம். உங்களுடைய வெகுநாள் தொடர்பில்லாத உறவினர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சகோதரர்களிடையே ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தி தரும். ஆக இந்த டிசம்பர் மாதம் என்பது சிறப்பையும் மகிழ்ச்சியும் உண்டு பண்ணும். குடும்பத்தில் குதூகலமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். தாங்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். மற்றும் குழந்தைகளுக்காக தாங்கள் செய்யக்கூடிய செலவுகளும் குழந்தைகளுக்காக தாங்கள் ஏற்படுத்தும் நேரமும் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமாகவும் நல்ல விளைவையும் தரக்கூடியதாக அமையும். உங்களுக்கு குரு பகவான் ஒரு நல்ல நிலையை தருகின்றார். சுக்கிரன் தன்னுடைய ராசியை பார்ப்பதாலும் உங்களுக்கு 4ஆம் இடமான அவருடைய வீடை பார்ப்பதால் சுகஸ்தானம் உங்களுக்கு வீடு, மனைவி ஆகியவற்றில் நல்ல நிலை ஏற்படும். அதே நேரத்தில் தாங்கள் மனைவியிடமோ அல்லது மனைவியாக இருந்தால் இந்த ராசிக்காரர்கள் கணவனிடமோ போட்டி போட்டு சண்டை போடுவதால் வீண் வம்புகளும் வீண் சிரமங்களும் ஏற்படும். யாராவது ஒருவர் இந்த மாதம் என்பது சற்று தணிந்து போவதே குடும்ப நடவடிக்கைக்கு நல்லதை உண்டு பண்ணும். இல்லை என்றால் அது விதர்ப்பமான ஒரு முடிவையும் சிரமத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பே உள்ளது.
கும்பராசி நேயர்கள் இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை என்று தோதுப்படுகிறதோ அந்த நாட்களில் விநாயகரை பூஜை செய்து வருவதன் மூலமாக இந்த மாதம் ஏற்படக்கூடிய தடைகளும் தடங்கல்களும் விலகி ஒரு நல்ல நிலையை அடையலாம். மேலும் தங்களுடைய சந்திராஷ்டம தினங்களில் முக்கிய காரியங்களை நிவர்த்தி செய்யாமல் அதை தவிர்ப்பதும் மற்றும் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செல்ல வேண்டியதை தேதிகளை அதற்கு தகுந்தாற்போல் மாற்றி வைத்துக் கொள்வதும் நல்லது. அந்த நாட்கள் தங்களுக்கு பின்விளைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமைகின்றது. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.